Families, welcome our my channel. My name is Maheswari. நாங்கள் வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக் குருந்தன்கோடு பக்கத்துல இருந்து பேசுகிறோம். நாங்கள் இது என்னோடய குழந்தைங்களோட சேனல். நீங்கள் குழந்தைங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து வரீங்க. இன்னும் நிறைய சப்போர்ட் கொடுக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கையின் தத்துவங்களை பற்றி இன்றைக்கி சில கருத்துக்கள் சொல்கிறதுக்கு தான். நம்ம யாரெல்லாம் உண்மையாக நேசிக்கிறோமோ, யாரெல்லாம் உண்மையாக நினைக்கிறோமோ, அவங்க வந்து நமக்கு லாஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க, அதை பற்றி தான் நான் இன்னைக்கு பேச போகிறேன். நம்ம வந்து உண்மையாக நாம் ஒருத்தங்கிட்ட காணிக்கிற அன்பை வந்து அவங்க வந்து அலட்சியப்படுத்துவாங்க. இதே அந்த இடத்துல பொய்யா ஒரு அன்பு வந்து காணிக்கிறவங்கள தான் ஃபஸ்ட் இடத்துல தூக்கி வச்சுருப்பாங்க. நம்ம என்ன தான் அவங்களுக்காண்டி ஓடி ஓடி போய் பேசினாலும், அவங்களுக்காண்டி சில விஷயங்களை ஓடி ஓடி போய் பார்த்தாலும், அந்த இடத்துல நம்ம வந்து பெரிய ஆளாகவே தெரிய மாட்டோம். ஆனால் வந்து இல்லை, கடமைக்கு சில பேர் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து மனசில் ஒன்று வச்சு பேசுகிறது, வஞ்சகமாக ஒன்று நினைக்கிறது, அவங்களுக்கு மட்டும்தான் அவங்க முக்கியத்துவம் கொடுத்து வாழ்க்கையில் வந்து பெரிய இடமும் கொடுத்து வச்சுருப்பாங்க. ஆனால் நம்ம உண்மையாக அன்பு காணிக்கிறவங்க என்றைக்குமே நிராகரிக்கப்பட்டவங்கள தான். Thank you all my families. மேலே எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து பெரிய வாழ்க்கையில் ரொம்ப இடத்தெல்லாம் அடையணும் அப்படின்னு நிறைய லட்சியம் வச்சுருந்தோம். ஆனால் எல்லாருமே எங்களை ஒதுக்கிட்டாங்க. இன்றைக்கி நாங்கள் தனியாக தான் இருக்கிறோம். எங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்கள். எங்கள் ரெண்டு குழந்தைங்க, ஹஸ்பண்ட் இவ்வளோ பேர் இருக்காங்க. வேறு யாருமே எங்ககிட்ட இல்லை. நாங்கள் இவ்வளோ பேரும் தான் தனியாக இருந்து வாழ்ந்துட்டு இருக்கோம்.